அனைவருக்கும் வணக்கம். பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கோவை மாவட்டம் காளப்பட்டியில் நிலம் வாங்கியது தொடர்பான சர்ச்சைக்கு விளக்கம் அளித்துள்ளார். அந்த நிலத்தில் எந்த முறைகேடும் இல்லை என்றும் அங்கே பால் பண்ணை அமைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்காக மத்திய அரசின் P M E G P திட்டத்தின் கீழ் கடனுக்காக விண்ணப்பித்துள்ளேன் என்றும் கூறியுள்ளார். இதனையடுத்து நமது நாட்டில் பால் பண்ணை நடத்துவது லாபகரமானதா? அண்ணாமலைக்கு அதில் இருக்கும் சவால்கள் என்ன என்பதை காண்போம். இந்தியாவில் பாலும் பால் சார்ந்த பொருட்களும் தினசரி தேவையான ஒன்றாகவே உள்ளன. அதனால் பால் பண்ணை சரியான திட்டமிடலுடன் நடத்தினால் நிச்சயமாக லாபம் தரும். ஆனால் பசு எருமைகளை சரியாக பராமரிப்பது, நல்ல தீவனம் கொடுப்பது, தொழிலாளர்களை கவனித்துக் கொள்வது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தினால் மட்டுமே லாபம் கிடைக்கும். லாபத்தை அதிகரிக்கும் வழிகள்: மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு. பாலை மட்டுமே விற்காமல் வெண்ணெய், நெய், பன்னீர், தயிர் போன்றவற்றையும் தயாரித்து விற்கலாம். நேரடி விற்பனை முறை. இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக நுகர்வோருக்கு விற்பனை செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். அதிக பால் தரும் மாடுகள், எருமைகளை வாங்குவது முக்கியம். ஜெர்சி, எச் எஃப் கிராஸ், முர்ரா எருமை போன்றவை அதிக உற்பத்தி தரும். தானியங்கி பால் கறக்கும் இயந்திரம், குளிர்சாதன வசதி, கண்காணிப்பு மென்பொருள் போன்றவற்றை பயன்படுத்தினால் செலவுகள் குறையும். மத்திய மற்றும் மாநில அரசின் கடன், மானிய திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். பால் பண்ணையில் உள்ள சவால்கள்: முதலீடு அதிகம். சிறிய அளவிலான பால் பண்ணையை கூட தொடங்க இருபது லட்சம் ரூபாய் வரை முதலீடு தேவைப்படும். தீவனமே அதிக செலவு செய்யும் பகுதி. தரமான தீவனம் கிடைப்பதும் சவாலாக இருக்கும். மாடுகளின் ஆரோக்கியம். ஒரு மாடு நோய்பட்டால் அது பண்ணை முழுக்க பரவும் அபாயம் உள்ளது. தடுப்பூசி, மருத்துவ பராமரிப்பு அவசியம். ஊழியர் செலவு. பால் பண்ணை வேலைப்பளு அதிகம். நம்பகமான தொழிலாளர்கள் தேவைப்படுவர். பெரிய டைரி நிறுவனங்களுடன் போட்டியிட வேண்டியிருக்கும். பால் பண்ணை நடத்துவது சுலபமானது அல்ல. ஆனால் நல்ல திட்டமிடல், சரியான மாடுகள், தீவன மேலாண்மை, தொழில்நுட்ப பயன்பாடு, மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்தினால் பால் பண்ணை லாபகரமான தொழிலாக மாறும். பால் எப்போதும் இந்தியர்களின் வாழ்க்கையில் அத்தியாவசியமான ஒன்று என்பதால் இந்த துறையில் ஈடுபடுபவர்களுக்கு எதிர்காலமும் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் இவ்வளவு சவால்களையும் அண்ணாமலை அவர்கள் கடந்து வர வேண்டியிருக்கும். மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.